இந்த பாடலை பாடும் பொழுது ஆண்டவரே ஹல்லேலூயா, அந்த இன்பத்தை நாங்கள் பெற வேண்டும் ஆண்டவரே. உலக மனுஷன்ட்ட பேசுறதுடைய இன்பம் எங்களுக்கு தெரியுது. ஹல்லேலூயா. சில நேரத்தில் அது எங்களை கஷ்டப்படுத்துது, சில நேரத்தில் அது எங்களை ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா எங்களை தேற்றுது, ஆற்றுது. ஆனால் உம்மு உம்மோடு பேசுகிற அந்த அனுபவம் அது எல்லாவற்றை விட மேலானது ஆண்டவரே. அந்த அன்பை நாங்கள் உணரணும். ஹல்லேலூயா. அந்த ஒரு இனிமையை நாங்கள் உணரணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. துள்ளுதையா துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல துதித்து துதித்து மனம் மகிழ்ந்து மகிழ் மனம் துள்ளுதையா. சொல்லுவீங்களா? துள்ளுதையா துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல துதித்து துதித்து சொல்லுங்க துள்ளுதையா ஓ உம் நாமம் சொல்ல சொல்ல துதித்து துதித்து மனம் மகிழ்ந்து மகிழ்ந்து ம துள்ளுதையா அன்பு பெருகுதையா என் அப்பாவின் நிழல் தனிலே அன்பு பெருகுதையா என் அப்பாவின் நிழல் தனிலே அபிஷேகம் வளருதையா எபினேசர் பார்வையிலே அபிஷேகம் வளருதையா எபினேசர் பார்வையிலே துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து ஓ துள்ளுதையா உள்ளங்கள் மகிழுதையா உம்மோடு இருக்கையிலே உள்ளங்கள் மகிழுதையா உம்மோடு இருக்கையிலே, பள்ளங்கள் நிரம்புதையா பாடி துதிக்கையிலே, பள்ளங்கள் நிரம்புதையா பாடி துதிக்கையிலே, துள்ளுதையா உன் நாமம் சொல்ல சொல்ல, துதித்து துதித்து தி மகிழ்ந்து மகிழ்ந்து மனம் துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ் மனம் துள்ளுதையா, நம்பிக்கை வளருதையா நாதாவும் பாதத்திலே, கை வளருதையா நாதாவும் பாதத்திலே, நன்மைகள் பெருகுதையா நாள்தோறும் துதிக்கையிலே, நன்மைகள் பெருகுதையா நாள்தோறும் துதிக்கையிலே, துள்ளுதையா உன்னாமம் சொல்ல சொல், துதித்து துதித்து தினம் துள்ளுதையா, துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து மனம். ஓ நோய்கள் நீங்குதையா உம்மை நோக்கி பார்க்கை, நோய்கள் நீங்குதையா உம்மை நோக்கி பார்க்கையிலே, பேய்கள் அலறுதையா பெரியவர் நாமத்தி, பேய்கள் அலறுதை துள்ளுதையா உன்னாமம் சொல்ல சொல், துதித்து துதித்து மகிழ்ந்து ஓ துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து மனம் துள்ளுதையா. கண்ணீர் கண்ணீர் மறையுதையா, கர்த்தரும் சமூகத்தில் கண்ணீர் மறையுதையா, கர்த்தரும் சமூகத்திலே காயங்கள் ஆறுதையா, கருத்தோடு துதிக்கை காயங்கள் ஆறுதையா, கருத்தோடு துதிக்கை துள்ளுதையா உன்னாமம் சொல்ல சொல் துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து துள்ளுதையா துள்ளுதையா உன்னாமம் சொல்ல சொல்ல துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து மனம். ஓ அன்பு பெருகுதையா, அன்பு பெருகுதையா, என் அப்பாவின் நிழல் தனி அன்பு பெருகு அப்பாவின் நிழல் தனிலே அபிஷேகம் வளருதையா, எபினேசர் பார்வையிலே அபிஷேகம் வளருதையா, எபினேசர் பார் துள்ளுதையா உன்னாமம் சொல்ல சொல்ல துதித்து துதித்து தினம் துள்ளுதையா. சொல்லுங்க, துள்ளுதையா துள்ளுதையா உன்னாமம் சொல்ல சொல்ல துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து ஹalleluya. அப்படியே எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை மனசார துதிங்க பார்க்கலாம். ஹalleluya. ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து துதிங்க பார்க்கலாம். ஹalleluya, ஹalleluya. பாரம்பரியமான முறையில் அல்ல. ஹalleluya. நம்முடைய ஆண்டவர் அவர். ஹalleluya. அவர் நமக்கு உரியதான ஆண்டவர். இந்த உலகத்திலே அவரே நமக்கு நிரந்தரமானவர். அவரே நம்மை தேற்றுகிறவர். அவரே நம்மை ஆற்றுகிறவர். நம்மை தேடி வந்தவர், நம்மை தெரிந்து கொண்டவர், நம்மோடு உறவாட விரும்புகிறவர். ஹalleluya. அவருடைய அன்பின் ஆழத்துக்குள்ளாக நம்மை அழைத்து செல்ல விரும்புகிறார். ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவருடைய அன்புக்கு ஆழம், அகலம், நீளம், உயரம் கிடையாது. இந்த உலகத்திலே ஒருவரும் அவரை போல் நம்மை நேசிக்க முடியாது. இந்த உலகத்திலே உள்ள எல்லாரை காட்டிலும் ஹalleluya, ஹalleluya, நம்மை அன்பு செலுத்துகிற ஆண்டவர். ஏன் தெரியுமா? நாம் இந்த உலகத்தில் உருவாவதற்கு காரணமே அவர்தான். ஹalleluya. நம்முடைய உடலில் இருக்கிற சகல அவயவங்களும் உருவாவதற்கு காரணமே அவர்தான். ஹalleluya. பெற்ற தாய் எப்படி தன் பிள்ளையை விட்டு கொடுக்க மாட்டாளோ, உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவர். ஹalleluya. நம்மை விட்டு கொடுக்காத ஆண்டவர். ஹalleluya. நம்மை நேசிக்கிற ஆண்டவர், நம்மை அளவு கடந்து நேசிக்கிற ஆண்டவர். சொல்லுவீங்களா? ஹalleluya. அன்பு பெருகுதையா அப்பாவின் நிழல் தனி, அன்பு பெருகுதையா அப்பாவி, ஓ அபிஷேகம் வளருதையா எபினேசர் பார்வையிலே, அபிஷேகம் வளருதையா எபினேசர் துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல, துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து, துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து, ஓ துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல, துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ் மனம் துள்ளுதையா. ஆண்டவரை பேரை சொல்ல சொல்ல நம்முடைய மனசு ஹல்லேலூயா மகிழுதா? ஆராதனை நேரம் இன்பமா இருக்குதா? அல்லது ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா நம்மோடு உறவாட விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவரை நினைக்கிறப்ப நம்முடைய இருதயம் சந்தோஷப்படுதா? ஹல்லேலூயா. அல்லது ஆண்டவரை நினைக்கிறப்பயே நம்ம மனசு ஒரு மாதிரி ஸ்தோத்திரம் ஒன்று நம்ம மனசுல ஆகலை அப்படின்னா ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஆண்டவருடைய அன்பு நமக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். ஆண்டவரை பார்த்து சொல்லுவீங்களா, எங்கள் உள்ளம் மகிழன் ஆண்டவரே, உங்களை நினைக்கிறப்ப எங்க உள்ளம் மகிழன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, உம் உள்ளங்கள் மகிழதையா உம்மோடு இருக்கையிலே சொல்லி பாடுவீங்களா? ஹல்லேலூயா. உள்ளங்கள் மகிழுதையா உம்மோடு இருக்கையிலே, உள்ளங்கள் மகிழு உம்மோடு இருக்கையிலே. மீண்டும் ஒரு முறை, உள்ளங்கள் மகிழுதையா உம்மோடு, ஓ உள்ளங்கள் மகிழுதையா உம்மோடு இருக்கையிலே, பள்ளங்கள் நிரம்பு ஓ பாடி துதிக்கையிலே, பள்ளங்கள் நிரம்புதையா பாடி துதிக்கையிலே, துள்ளுதையா உம் சொல்ல சொல்ல துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து மனம் துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ் மனம் துள்ளுதையா துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து ஓ துதித்து துதித்து தினம் மனம் துள்ளுதையா துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து ஓ துதித்து துதித்து தினம். ஓ.